Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான அட்டகாசமான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு சேர்த்துருக்கிறது வறுத்த வேர்க்கடலை. நீங்கள் பச்சை வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா கடலைப்பருப்பு உளுந்தப்பருப்பும் சேர்த்த உடனே அது கூடவே வந்து இந்த பச்சை வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட காரத்துக்கு 3 வரமிளகா, 5 பல் பூண்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இது வறுப்பட்டதும் இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கி வந்ததும் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே மசிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா அந்த தோலெல்லாம் வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இந்த மல்லி இலை சேர்த்தும் போது இந்த சட்னிக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மல்லி இலையை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதில் தாளித்து சேர்த்துடலாங்க. இந்த சட்னியில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து 4 தோசை 5 தோசை இல்லை, எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு சூப்பரான வேர்க்கடலை தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.